வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண்களுக்கும் இலவச பேருந்தா? எல்லாருக்கும் காசு கொடுத்துக்கிட்டே வந்தா நாங்கள் மட்டும்தான் இளிச்ச கிச்சானாலே இளிச்ச வாயந்தான்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, தற்போது ஆண்களுக்கு இலவச பேருந்து பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. பெண்களுக்கு முழு கட்டணம் இலவசம். மாநகர புறநகர பேருந்துகளில் வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேண்டுமானாலும் அவர்கள் பயணம் செய்து கொள்ளலாம், பிரயாணம் செய்து கொள்ளலாம். என்னதான் ஓசி கீசின்னு சொன்னாலும் கூட அவங்க போகிறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய குற்றச்சாட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ஆண்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிறோம், ஆண்களுக்கு எப்போ கிடைக்கும்? தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக குழந்தைகளும் மாணவர்களும் மாணவிகளுக்கும் எல்லாருக்குமே, இப்போ ஒரு குடும்பத்தில் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கிறாங்களா அவங்களுக்கு 1000 ரூபாய். ஒரு குடும்பத்தில் ஒரு பையன் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு கவர்மெண்ட் காலேஜில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சுட்டு இருக்கானா 1000 ரூபாய். இப்போ இல்லை, ஆகஸ்ட் மாதத்துலேருந்து. ஒரு பெண் கவர்மெண்ட் காலேஜில் படிச்சுட்டு இருக்காளா உங்கள் பெண், அவங்களுக்கும் 1000 ரூபாய். இப்படி எல்லாருக்குமே கொடுத்துட்டாங்கன்னா அப்போ அந்த வீட்டின் தலைவன் என்ற ஒருவன் இருக்கிறானே, அந்த தலைவன் ஆண்மகனாக இருக்கிறானே, அவர்களுக்கு என்ன? ஒரு மீம் ஒன்று போட்டிருந்தாங்க, பார்க்க முடிஞ்சிச்சு. அரசியல் இதில் இன்க்ளூட் பண்ண விரும்பலை. இந்த 3 பேர்கிட்ட இருக்கக்கூடிய 1000 ரூபாயும் அந்த தலைவன் மதுபான கடைக்கு செலுத்தி விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்களுக்கு தான் ஆண்கள் நிறைய பேர் குடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. ஆனால் அப்படிலாம் வந்து கிடையாது. எல்லா ஆண்களையும் அப்படி தரக்குறைவாக எடை போடுவது நல்லது அல்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆண்களுக்கு எந்த அளவிற்கு முடிஞ்ச அளவுக்கு இலவச பேருந்து கொடுக்க முடியுமோ, இலவச பேருந்து பயணங்கள் கொடுக்கப்பட வேண்டுமோ அந்த அளவுக்கு நிச்சயம் வந்து கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஆண்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இலவச பேருந்து பயணத்தில் எப்பயாப்பட்ட சேஞ்சஸ் பண்ண போகிறாங்கன்றத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாகுதுன்றத நான் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக ஆண்களுக்கான அந்த இலவச பேருந்தில் என்ன அப்டேட் வந்து கொடுக்க போகிறாங்கன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து அது எல்லாத்தையுமே வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது போல் அடுத்தடுத்த வீடியோக்களும்.